Senthamizh Aruvi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய முதல் பாடலாக காப்புச் செய்யுள் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த காப்புச் செய்யுள் யாரை குறிப்பிடுவது என்றால் விநாயக பெருமானை குறிப்பிடக்கூடிய அற்புதமான பாடல். எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நாம் விநாயகரை வழிபட வேண்டும். அதுபோன்றே அருணகிரிநாதரும் கந்தர் அலங்காரத்தினுடைய முதல் பாடலை விநாயகர் துதியாக வைத்திருக்கிறார். முதலில் பாடலை பார்த்துவிட்டு வரலாம். அடலருணை திருகோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டுகொண்டேன், வருவார் தலையில் தடபட எனப் படுக்குட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கடதட கும்பக்களிற்றுக்கு இளைய களிற்றினையே என்பது அருணகிரிநாதர் அருளிச் செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய முதல் காப்புச் செய்யுள். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். அடல் அருணை திருகோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டுகொண்டேன். அருணகிரிநாதர் நம்ம எல்லோரையும் திருவண்ணாமலைக்கு அழைத்து செல்லுகின்றார். அடல் அருணை என்று சொல்லுகின்றார். அடல் என்றால் வீரம், வீரம் செறிந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை என்று அந்த திருவண்ணாமலையை இங்கே உயர்வாக பேசுகின்றார். அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் திருகோபுரத்தின் வழியே கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தின் வழியே செல்லுகின்ற போது அந்த வாயிலில் வட அருகில் வடக்கு பக்கமாக சென்று தெற்கு பக்கத்திலே வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபடுவதற்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள், எப்படி வந்திருக்கிறார்கள் என்பதை அடுத்த வரியில் சொல்லுகின்றார். அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டுகொண்டேன், வருவார் தலையில் தடபட என படுகுட்டுடன் சர்க்கரை முக்கிய என்று குறிப்பிடுகின்றார். அப்படி விநாயக பெருமானை வழிபடுபவர்கள் எப்படி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள்? தலையிலே குட்டி கொள்ளுகிறார்கள். தடபட அந்த சந்த ஒலியை அருமையாக அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழிலே சொல்லுவார். அப்படி இங்கேயும் சொல்லி காட்டுகின்றார், தடபட என படுகுட்டுடன். அப்படி அந்த பக்தர்கள் எல்லாம் தலையிலே குட்டி கொள்ளுகிறார்கள். ஏன் குட்டி கொள்ளுகிறார்கள்? இது எங்கிருந்து வந்தது? காவிரி நீரை தன்னுடைய கமண்டலத்திலே அகத்தியர் அடைத்து விடுகிறார். காகமாக வந்து விநாயக பெருமான் அந்த நீரை கவிழ்த்து விடுகிறார். பின் ஒரு சிறுவனாக மாறி மாறிவிடுகிறார். அந்த சிறுவனை அகத்திய முனிவர் குட்டுவதற்கு செல்லுகின்றார். அப்போது விநாயக பெருமான் முன் தோன்றினார். இதுதான் நமக்கு வரலாற்று கதை. அப்படி விநாயக பெருமானை குட்டுவதற்கு வந்துவிட்டேனே, மன்னித்து விடுங்கள், இனி யாரெல்லாம் உங்களை வழிபடுவார்களோ அவர்களெல்லாம் தன்னுடைய தலையிலே குட்டி தான் என்ற ஆணவத்தை உங்கள் காலிலே பணிந்து வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். நினைத்து பாருங்கள், எதற்காக தலையிலே குட்டி கொள்ளுகிறோம்? இங்கு என்னுடைய ஆணவம் என்பதை நான் இங்கே மறந்து உன்னுடைய தாளை பணிகின்றேன் என்பதை உணர்த்துவதற்காக பக்தர்கள் தலையிலே குட்டி கொள்ளுகிறார்கள். அப்படி குட்டி கொள்ளக்கூடிய சர்க்கரை முக்கிய சர்க்கரையால் செய்யப்பட்ட பலவிதமான பண்டங்களை உண்டிருக்கக்கூடிய அந்த யாரு? கடதட கும்ப களிற்றுக்கு. கடதட கும்ப களிற்று என்றால் மதம் பொருந்திய தலையை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆனை முகத்தானை அவனை மட்டும் கண்டுகொள்ளவில்லையாம். அந்த விநாயக பெருமானுக்கு இளைய களிராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தரிசனத்தையும் கண்டுகொண்டேன் என்று சொல்லுகின்றார். ஒரு பாடலிலே விநாயக பெருமானையும் போற்றி பணிகின்றார். அதே சமயத்தில் முருகனையும் மறந்துவிடவில்லை. ஒரு வாயிலுக்குள் செல்லுகின்ற போது இரு பக்கத்திலும் இருவரும் இருக்கிறார்கள். முருகனும் இருக்கிறார், விநாயக பெருமானும் இருக்கிறார். இருவரையும் போற்றி ஒரே துதியில் பாட வேண்டும் அல்லவா? அதுதான் அருணகிரிநாதருடைய சாமர்த்தியம். ஒரே பாடலிலே இருவரையும் துதித்து பாடுகின்றார். அப்படி இங்கே அருணகிரிநாதர் விநாயக பெருமானையும் சிறப்பித்து சொல்லுகின்றார், முருகனையும் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். இப்படி முருகனையும் விநாயகரையும் வணங்கி அருணகிரிநாதர் அந்த வாயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தி சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மீண்டும் கந்தர் அலங்காரத்தினுடைய முதல் பாடலில் நாளை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.